இன்னைக்கு எங்க ஏரியா பசங்களாம் சேர்ந்து பிரியாணி செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. காய்கறி வெட்டுறதுக்கு, அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு, கறியை கழுவ மொத்தம் 3 டீம் பிரிச்சுட்டோம். 3 டீமும் சேர்ந்து அவங்களோட வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் அடுப்புல பிரியாணி எண்ணத்தை வச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு மசாலா சிக்கனு தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி கொஞ்சம் சுண்டுனதும் 1 கிலோ அரிசியை இறக்கி விட்டு அரிசி அரை வேக்காடு வந்ததும் அதுக்கு மேல இலையை போட்டு தம் போட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பிரியாணி குண்டானுக்கு மேல ஒரு தட்டை வச்சு அதுக்கு மேல கீழே உள்ள கறியெல்லாம் தூக்கி போட்டு அப்படியே விடாம அதுக்கு மேல 4 கல்லை வச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்தா அவ்வளவுதான். நம்ம ஸ்டைல்ல வெறித்தனமா பிரியாணி ரெடி ஆயிட்டு ஃபினிஷிங் டச் அதுக்கு மேல நெய் கொத்தமல்லி தலையெல்லாம் தூவி விட்டு அடுப்புல இருந்து பிரியாணி குண்டான எடுத்து வந்து வாழை இலையில கொட்டி விடும் போதே பாக்குறதுக்கே வேற லெவல்ல இருந்துச்சுங்க. அப்புறம் பசங்க எல்லாம் பந்தியில உட்கார மாதிரி பக்கா உட்காந்தாச்சு. அப்புறம் என்ன ஆரம்பிச்சிரும்னு சொல்லிட்டு எல்லாரும் பிரியாணி வெட்டி வீச ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் உங்க பசங்களும் சேர்ந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி நீங்களும் பிரியாணி செய்ய போறேன்னா சொல்லுங்க, நானும் வந்து கலந்துக்கிறேன். அப்புறம் பிரியாணி பீஸோட எடுத்து சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் அந்த மாதிரி இந்த மாதிரி வேற மாதிரி இருந்துச்சுங்க.